ஹாய், ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம் நண்பர்களே. நாட்டுக்கோழி வளர்ப்பில் வந்து வெற்றி அடையணும், சக்ஸஸ் அடையணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக பல அவமானங்கள், பல கேலிகள், இது எல்லாத்தையும் நீங்கள் சந்தித்தா மட்டும்தான் நாட்டுக்கோழி வளர்ப்பில் நீங்கள் வெற்றி அடைய முடியும். ஏன்னா சர்வசாதாரணமாக என்னப்பா நீ படித்த படிப்புக்கு போய் கோழியை மேய்ச்சிக்கிட்டு இருக்க, நீ போய் பெரிய உத்தியோகத்தில் இருப்ப, பெரிய ஒரு வேலையில் இருப்ப, மாதம் 1 லட்ச ரூபா சம்பாதிப்ப, அந்தளவுக்கு நீ படிச்சிருக்க, போய் கோழியை மேய்ச்சிக்கிட்டு இருக்கியே, ஆடை மேய்ச்சிக்கிட்டு இருக்கியே, மாடை மேய்ச்சிக்கிட்டு இருக்கியே அப்படின்னு சொல்லி பல வகையான அவதூறுகள் உங்களுக்கு முன்னாடியும் பேசுவாங்க, உங்களுக்கு பின்னாடியும் பேசுவாங்க. இதெல்லாம் கடந்து வந்தால் மட்டும்தான் நீங்கள் நாட்டுக்கோழி வளர்ப்பில் வந்து வெற்றி அடைய முடியும். இது வந்து மனிதர்கள் மூலியமாக ஏற்படக்கூடிய விஷயங்கள். இது இல்லாமல் கோழி வளர்ப்பில் வெற்றி அடையணும்னா கோழியுமே உங்களுக்கு மிகப்பெரிய சவால்கள் எல்லாம் கொடுக்கும், கண்டிப்பாக கொடுக்கும். எப்படின்னா, ஒரு கோழி வளர்ப்பில் நீங்கள் இறங்கிட்டீங்கன்னா பல வெள்ளக்கழிச்சல்களை சந்திக்க வேண்டியது வரும், இரத்த கழிச்சல்களை சந்திக்க வேண்டியது வரும், சளி போன்ற குறைசா போன்ற விஷயங்கள், நோய் விஷயங்கள் நிறையா நீங்கள் கற்றுக்கிட்டு பல அடி மேலே அடி, தோல்வி மேலே தோல்வி, பண்ணையவே க்ளோஸ் பண்ணிடலாம், கோழியே வேணாம் நமக்கு அப்படின்ற மாதிரி சிந்தனையை வந்து இந்த கோழிகளை ஏற்படுத்தும். அடை வச்சுருப்போம், 11 முட்டை அடை வச்சுருப்போம். கரெக்டாக கரு கூடி இருக்கிறதெல்லாம் நீங்கள் டார்ச் லைட் அடித்து கரு கூடுனதெல்லாம் பார்த்துருப்பீங்க. திடீர்னு ஏதோ ஒரு கால சூழ்நிலையின் காரணமாக கரெக்டாக 21வது நாள் நம்ம எடுத்து பார்க்கும்போது ஒரு கோழி குஞ்சு கூட பொறிக்காமல் ஏற்படக்கூடிய நிகழ்வுகள் நிறையா நடக்கும். இது மாதிரி ஏராளமான பிரச்சனைகள் சொல்லிக்கிட்டே போகலாம். திடீர்னு பண்ண முழுக்க பேன் வரலாம், உண்ணி பிரச்சனைகள் ஏற்படலாம். இப்படி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான பாடங்களை வந்து நீங்கள் படிச்சுக்கிட்டே இருப்பீங்க. இந்த பாடங்களெல்லாம் படித்து முடிச்சதுக்கு அப்புறம் தான் இறுதியில் உங்களுக்கு எவ்வளோ பெரிய வெற்றி கிடைக்கும் தெரியுங்களா? நீங்கள் கனவுல கூட நினச்சி பார்க்க முடியாத ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி வந்து இந்த நாட்டுக்கோழி வளர்ப்பில் இருக்குது. சர்வசாதாரணமாக நீ கோழி தானே வளர்க்குற, இதில் என்ன கிடச்சிட போகுது அப்படின்ற மாதிரி நிறைய நபர்கள் சொல்லுவாங்க. ஆனால் கோழி வளர்ப்பில் ஏராளமான நுணுக்கங்கள் இருக்குது. நீங்கள் எந்த துறையில் நீங்கள் இறங்கினாலும் அதில் ஏராளமான விஷயங்கள் இருக்குது. இப்போ நாட்டுக்கோழி நீங்கள் இறங்கினா அந்த கோழி இனங்கள்லேயே ஏராளமான கோழி இனங்கள் இருக்குது. அப்போ நீங்கள் எதை தேர்வு செய்ய போகிறீங்க, உங்களுக்கு எந்த அளவுக்கு டைம் இருக்குது. அப்போ எனக்கு இந்த காலையில் ஒரு 2 மணி நேரம் கிடைக்கிது, சாயந்தரம் ஒரு 2 மணி நேரம் ஃப்ரீ டைம் கிடைக்கிது. அப்போ இதில் வந்து எந்த கோழியை நம்ம வளர்த்தா நமக்கு சக்ஸஸ் கிடைக்கும் அப்படின்ற டைம் மேனேஜ்மெண்ட்டை பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி கோழிகளை இறக்கணும். உங்களுடைய ஏரியாவில் முட்டை உற்பத்தி அதிகமாக தேவைப்படுது, நிறையா பேர் முட்டை கேட்குறாங்க, 10 ரூபாய்க்கு 15 ரூபாய்க்கு நாட்டுக்கோழி முட்டை கேட்குறாங்கன்னா நாட்டுக்கோழியில் முட்டை எது அதிகமாக கொடுக்குமோ அந்த இனத்தை தேர்வு செஞ்சு நீங்கள் அதை ஃபோக்கஸ் பண்ணலாம். இல்லை உங்களுடைய ஏரியாவில் வந்து கறியை வந்து அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணுறாங்கன்னா நீங்கள் கறியை தேர்வு செய்யலாம். கொங்கு மண்டலம் இது போன்ற ஏரியாவில் வந்து சண்டை ரக சேவல்கள் வந்து அதிகமாக வளர்க்கக்கூடிய சூழ்நிலை அங்கே இருக்குது. விற்பனை வாய்ப்புமே அங்கே கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அப்போ அந்த மாதிரி ஏரியாவில் நீங்கள் இருந்தீங்கன்னா ஒரு நல்ல லைனேஜில் ஒரு அருமையான ஒரு சண்டை ரக சேவல்களை எடுத்து அதுக்கு சரியான பெட்டையை தேர்வு செய்து நீங்கள் அதை வளர்த்து அதிலிருந்து குஞ்சுகள் உற்பத்தி பண்ணி நீங்கள் உற்பத்தி பண்ணி கொடுக்கலாம். இல்லை நீங்கள் அழகுக்காக வேண்டி வளர்க்கணும். ஏன்னா அழகுக்காக வேண்டி இப்போ வந்து பார்த்தோம்னா ஏகப்பட்ட இடங்கள்ல கேரளாவிலும் சரி, மதுரையிலும் சரி, திண்டுக்கல்லையும் சரி, இது மாதிரி பெரிய பெரிய ஊரில் எல்லாத்துலேயுமே வந்து கிளிமூக்கு விசிறிவால் சேவல்களுடைய அழகு கண்காட்சிகள் நடத்துது. அதில் வந்து தங்க நாணயங்கள் பரிசாக தர்றதும், மெடல்கள் தர்றதும், பரிசுகள் கொடுக்கறதும், இது போன்ற விஷயங்கள் அழகுக்காக வேண்டி நீங்கள் வளர்க்கக்கூடிய சேவல்கள் இனங்களும் இருக்குது. அந்த சேவல்களுமே 30,000 முதல் வந்து 1 லட்சம் வரைக்கும், 2 லட்சம் வரைக்கும் அதனுடைய மூக்கு, அதனுடைய கண்ணு, அதனுடைய வாளுடைய அமைப்பை பொறுத்து மார்க்கெட்டிங் இருக்குது. வெளியிருந்து பார்க்கக்கூடியவர்களுக்கு தெரியும் இது சாதாரண கோழி வளர்ப்பு தானே அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் இதில் நீங்கள் எதை தேர்வு செய்கிறீர்கள், எந்த அளவுக்கு நீங்கள் பொறுமையாக இருக்கிறீங்க அப்படின்றத பொறுத்து இருந்து தான் உங்களுடைய வெற்றி வந்து தீர்மானிக்கப்படுது. நீங்கள் எந்த துறையாக இருந்தாலும், இப்போ நீங்கள் ஆடு வளர்த்தாலும் சரி, என்னடா ஆடு தண்டா மேய்ச்சிக்கிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி ஏளனமாக பேசக்கூடிய நண்பர்கள் இருக்கத்தான் செய்வாங்க. அதை இந்த காதில் வாங்கி இந்த காதில் தள்ளிடுங்க. தள்ளிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வெற்றி வந்து ஊர்ஜீதம் படுத்தப்படுகிறது. உங்களுக்கு வந்து எதிர்வினை யார் ஆற்றுறாங்களோ அவங்களுடைய பேச்சுகளை வந்து இந்த காதில் வாங்கி இந்த காதில் தள்ளிடுங்க. தள்ளிட்டீங்கன்னா உங்களுடைய வெற்றியை வந்து யாராலையும் தடுக்க முடியாது. அதே போன்று ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் கோழி வளர்க்க வர்றீங்கன்னா நிறைய பேர் நண்பர்களுடைய சிந்தனை எப்படி இருக்குது, ஒரு 4 கோழி ஒரு சேவல் வாங்கி விட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக முட்டை போடும், குஞ்சு பொரிக்கும், அந்த குஞ்சை நம்ம சேல்ஸ் பண்ணிக்கிறலாம் அப்படின்ற மாதிரி நிறைய நினைக்கிறாங்க. எல்லாமே உடனே நடந்துரும், ஒரு மாதத்துலேயே நம்ம காசு பார்த்துடலாம்ன்ற மாதிரி நினைக்கிறாங்க. அது வந்து தவறான சிந்தனை. வந்து உங்களுக்கு வந்து கோழி வளர்ப்பு மேலே வந்து ஆசை இருக்கணும். இது வந்து கோழி வளர்ப்புக்கு மட்டும் சொல்லலை. இப்போ நீங்கள் ஆடு வளர்க்குறதா இருந்தாலும் சரி, மாடு வளர்க்குறதா இருந்தாலும் சரி, இதில் வந்து காசுக்கு மீறிய ஒரு அன்பு இருக்குது, பாசம் இருக்குது. அது இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு வெற்றி வந்து கிடைக்கும். இப்போ எப்படி நான் சொல்கிறதுனா உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும். இப்போ நீங்கள் கோழி வளர்க்குறீங்கன்னா காலையில் போய் ஏதோ கடமைக்கு உணவு போடுற மாதிரி கோழிக்கு போடாமல் அதை வந்து உட்காந்து ரசிக்கணும். கோழி வந்து எந்த கோழி ஃபுட்டை எடுக்குது, எது ஃபுட்டை எடுக்க மாட்டேங்குது அப்படின்றத ரசிப்பாங்க. அந்த கோழிக்கு உணவு கொடுக்கறதே நமக்கு ஒரு உணர்வு, அதுதான் சந்தோஷம். கோழிக்கு உணவு கொடுக்கறது, கோழி குஞ்சு பொரிக்கிறத பார்க்கறது, முட்டை போடுறத பார்க்கறதே நமக்கு மிகப்பெரிய ஆனந்தம். அந்த பணத்தை விட இதுதான் சந்தோஷம் அப்படின்ற ஒரு மனநிலைக்கு நம்ம வரணும். வந்தால் மட்டும்தான் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு எவ்வளவு பெரிய எதிர்ப்பு வந்தாலும் அதை தாண்டி நீங்கள் வருவீங்க. உங்களுக்கும் அந்த மன வலிமை இருக்கேப்பா, காசெல்லாம் எனக்கு முக்கியம் இல்லைப்பா, கோழியை நான் பார்த்துக்கிட்டு இருந்தாவே போதும், ஆடை பார்த்துக்கிட்டு இருந்தால் போதும், அந்த மாடை பார்த்துக்கிட்டே இருந்தால் போதுமப்பா, என்ன காசு அப்படின்ற மனநிலை உங்களுக்கு எப்போ வருதோ அப்போ உங்களுடைய வெற்றியை தடுப்பதற்கு இங்கே யாருமே கிடையாது. இதுதான் நிதர்சனமான உண்மை. ஏதோ இன்னைக்கு வளர்த்தான், அடுத்த மாதம் நமக்கு ஒரு லாபம் வரணும் அப்படின்ற நோக்கத்தில் வந்தோம்னா கண்டிப்பாக வந்து தோல்வி வந்து உங்களுக்கு உறுதியாக கிடைக்கும். இல்லை எவ்வளோ தோல்வி வந்தாலும் பரவாயில்ல, எவ்வளோ நோய் மேலாண்மை வந்தாலும் பரவாயில்ல, எவன் என்ன சொன்னாலும் பிரச்சனை இல்லை, எனக்கு இதில் இஷ்டம் இருக்குது, நான் இதை பிடிச்சி செய்கிறேன் இந்த விஷயத்த, இது மேலே எனக்கு ஒரு காதல் இருக்குது, இது மேலே எனக்கு ஒரு அன்பு இருக்குது, காசே எனக்கு வேணாம்டா, இதில் நான் இறங்கி செய்கிறேன்டான்னு எப்போ நீங்கள் இறங்குறீங்களோ அப்போ கண்டிப்பாக நீங்கள் ஜெயிப்பீங்க நண்பர்களே. ஏன் நான் இதெல்லாம் உங்களுக்கு சொல்கிறேன்னா, இது எல்லாமே நம்மளுடைய அனுபவ பதிவு. பல வருடங்களாக நம்ம வந்து நாட்டுக்கோழிகளை பற்றி வீடியோ போட்டுக்கிட்டு வர்றோம். பல வருடங்களாக கோழி வளர்த்து கோழியில் வரக்கூடிய ஏராளமான பிரச்சனைகள், பல எதிர்வினைகளை சந்திச்சுட்டு தான் நம்ம இந்த விஷயங்களை பேசுகிறோம். பெரிய லெவலில் நம்ம நாட்டுக்கோழி வளர்ப்பில் வந்து பெரிய லெவலில் நம்ம சம்பாதிக்கலைனாலும் அது எனக்கு பிடிச்சிருக்கு, அதை நான் பிடிச்சு செய்கிறேன். நம்மகிட்ட வாங்குறவங்க நல்லா இருக்குன்றாங்க, கோழி நம்மகிட்ட நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க, அந்த சந்தோஷமே போதும். அது மாதிரி நம்ம போடுற வீடியோவை பார்த்துட்டு நிறையா நண்பர்கள் நம்மள்கிட்ட ஃபோன் போட்டு நல்ல நல்ல தகவல் நீங்கள் கொடுக்குறீங்க, நீங்கள் போடக்கூடிய வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லும்போது காசுக்கு மேலே ஏதோ ஒன்று இருக்குது அப்படின்றத நம்ம மனசில் வந்து ஒரு ஆணித்தரமான ஒரு பதிவு ஏற்படுது. அப்போ நம்ம அதை ஃபோக்கஸ் பண்ணாவே போதும், அந்த பணம்ன்றது ஆட்டோமேட்டிக்காக உங்களை தேடி வந்துடும் அப்படின்ற என்னுடைய அனுபவ பதிவை மட்டும்தான் என்னுடைய நண்பர்களுக்கு உங்களுக்கு நான் சொல்லிக்கிட்டு வர்றேன். கிட்டத்தட்ட ஒரு 25,000 சப்ஸ்கிரைபர்களை கடந்து நம்மளுடைய yasmaking சேனல் போய்கிட்டு இருக்கு. மென்மேலும் உங்களுடைய ஆதரவும் உங்களுடைய அன்பும் yasmaking சேனலுக்கு வேணும். சமீப காலமாக வீடியோ என்னால் போட முடியலை. இனி வரக்கூடிய காலங்களில் தொடர்ந்து உங்களுக்கு வீடியோ கொடுக்க வேண்டும் என்று ஆசைப்படுறேன். மீண்டும் இது போன்ற ஒரு நல்ல தொகுப்பில் நல்ல ஒரு தகவலில் yasmaking நண்பர்களே.